வந்தாச்சு, வானரைகள் வந்து விட்டார்கள். ஹாய். சாப்பிடணும் பிரதர். நீங்க? பிஎம் சாப்பிட்டாச்சா? Welcome. யார் அது? ஒரு வியூ ரெண்டு லைக். Thank you. வாங்க வினோத் தானே தம்பி? கேஷவ் கரெக்டாக சொன்னனா? மாமா வந்து இப்பதான் வாக்கிங் கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு அவங்க சாப்பாடு வைக்கிறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியல, ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கம்மா. ஹாய் வணக்கம் முருகேசன். What happen? ஏன்பா வெறும் ஹாய்னு வச்சிருக்கீங்க, நேம் வைக்கீங்க? ஹலோ. அது யாரு? எங்க பின்னாடி கேசவ் நேற்று வந்தார்ல. வினோத் என்னது அது இது? பட்டு பிங்கி எல்லாருமே பின்னாடி தான் சுத்திட்டு இருக்காங்க. என்னை தள்ளிட்டு இருக்கிறது பட்டு. இந்த சாக்கி சாப்பிடுறாரு எங்க மாமா. சாக்கி
ஃபாரின் சாக்லேட்.
ஆ தெரியுதா? ஆ இந்த சாக்லேட் சாப்பிடுறாங்க. இந்த ரெடி. கல்யாணி சிஸ்டர், நான் வந்து படிக்கிற காலத்துல பனிஷ்மெண்ட் எதுவும் வாங்கினதே இல்லை. ஏன்னா நான் தான் லீடராக இருந்தேன். ஸோ அந்த பஞ்சாயத்துக்கே நான் போனது கிடையாது. I don't know. அதை பற்றின எந்த ஒரு கமெண்ட்ஸும் என்கிட்ட இல்லை.
கேசவ என்ன போட்டிருக்க? என்ஜாயா?
Chocolate.
Thank you. உனக்கு வேணுமா சொல்லு.
குட் ஈவினிங்மா. குட் ஈவினிங் ராமகிருஷ்ணன், வணக்கம். Fake I D Shankar, fake I D மரியாதையா ஓடி போயிடு, டென்ஷன் ஆக்காத. இன்ஸ்டால வரலையா? இன்ஸ்டால எப்படி வராம இருக்கும்? ராமகிருஷ்ணன் பிரதர், நீங்க செக் பண்ணல, நீங்க தான் பண்ணல. டாடி, எப்போ டாடி சாப்பிட்றது?
ஐயோ, டைம் ஆச்சு.
ம், எட்டு மணி ஆயிடுச்சு.
போதும், ஒரு எட்டரை மணி வரைக்கும் லைவ் போட்டு ஓடுங்க.
ம்
ஏ டைம் இல்லை அதுக்கு.
ம் வேர்த்து கொட்டிட்டே இருக்கு, ரொம்ப நல்லா இருக்குது அது. Good evening super Kannada videos, நல்லா இருக்கீங்களா? என்னுடைய அப்படிங்களா? சரி பிரதர், ஓகே.
ಏನ್ರಿ, ಎಲ್ಲಿದ್ದೀರಾ? ಅಲ್ಲಿದ್ದೀರಾ? ಎಲ್ಲಿ ಹೋಗ್ತೀರಾ? ಅಲ್ಲಿ ಹೋಗ್ತೀರಾ?
மாம்சு என்ன பண்றீங்கன்னு கேஷவ் கேட்குறாரு.
ನಾನು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀನಿ, ನೀವು ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ?
ஓகே ராமகிருஷ்ணன் பிரதர், ஓகே.
ಕೇಶವ್ ಸರ್, ಕೇಶವ್ ಸರ್, ಏನ್ ಕೆಲಸ ಮಾಡೋದು ನೀವು?
ஒரே.